நீங்க இன்னைக்கு காலையில வங்கிக்கு போய் 2 லட்சம் ரூபாய் வித்ட்ரா பண்ணணும்னு நினைச்சுக்கோங்க. போனீங்க, கேட்டீங்க. அப்போ அந்த மேனேஜர் சொல்றார், சார் இப்போ இல்ல, நாளைக்கு வாங்க. ஏன்? உங்க காசு இல்ல. இல்ல இல்ல, நீங்க டெபாசிட் பண்ணீங்களா இல்லையான்னு கேக்கல. உங்க பணம் வங்கியில இருக்குதான், ஆனா அப்படியே அங்க கிடக்கல. அது இப்போ வேற யாரோ ஒருத்தர் கையில இருக்கு. வங்கி உங்க பணத்தை எடுத்துட்டு போயிடுச்சு. யாருக்கு கொடுத்தாங்க, எதுக்கு கொடுத்தாங்க, அதுல வங்கிக்கு என்ன லாபம் உங்களுக்கு தெரியுமா? உட்காருங்க, உண்மையை சொல்ல போறேன். உங்க பக்கத்து வீட்ல ஒருத்தர் புதுசா கார் வாங்கிட்டு வரார். நல்லா இருக்கு. நீங்க நினைக்கிறீங்க, இவருக்கு எப்படி பணம் வந்துச்சு? அதுக்கு பதில் தெரியுமா? உங்க பணம் தான். நீங்கள் வங்கியில போட்டுட்டு வந்த 30,000 ரூபாய். அதை இப்போ அவர் கார் லோனா மாறிடுச்சு. வங்கி உங்க பணத்தை அவருக்கு கடனா கொடுத்துருச்சு. அவரு தெரியல, நீங்களும் தெரியல, ஆனா வங்கிக்கு தெரியும். இப்போ கேள்வி வருது, அது தப்பா? இல்ல, அது சட்டப்படி சரிதான். ஆனா யாருக்காவது சொல்லுவாங்களா? இல்ல. இதுதான் வங்கி சிஸ்டம். வங்கினா என்ன? நம்ம காசை பத்திரமா வச்சுக்கிற இடங்கன்னு நினைக்கிறோம். அது ஓரளவு உண்மைதான். ஆனா வங்கி அதை வச்சுக்க மட்டும் பண்ணாது, அதை வச்சுட்டு வேலை போடுது. உதாரணத்துக்கு, நீங்க 10,000 ரூபாய் வங்கியில சேமிப்பு கணக்குல போட்டுட்டீங்க. வங்கி சொல்லுது, நல்லா இருக்கு சார், உங்க பணம் பத்திரம், எப்ப வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனா அந்த பணம் அப்படியே லாக்கர்ல கிடைக்கல. வங்கி உடனே என்ன பண்ணுதுன்னா, அந்த 10,000த்துல 9,000 எடுத்துட்டு வேற ஆளுக்கு லோனா கொடுத்துடுது. Home loan, car loan, personal loan, business loan, என்ன வேணாலும். உங்ககிட்ட அனுமதி கூட கேக்கல. உங்ககிட்ட இப்போ வெறும் 1000 ரூபாய் மட்டும் மிச்சம் இருக்கு. அதுவும் உண்மையில் இல்ல, அது வெறும் எண் தான், கம்ப்யூட்டர்ல இருக்கிற என்ட்ரி. இப்போ நீங்க நினைக்கலாம், சரி வங்கி கடன் கொடுக்குதுன்னா கொடுக்கட்டும், நமக்கு என்ன? நமக்கு இருக்கு. வங்கி அந்த லோன் மூலமா வட்டி வாங்குது. வீட்டு கடன்னா 8%, 9% வட்டி. கார் லோன்னா 10-11% வட்டி. பர்சனல் லோன்னா 15% வரைக்கும். அந்த வட்டி எல்லாம் வங்கிக்கு லாபம். ஆனா உங்களுக்கு உங்க சேமிப்பு கணக்குக்கு வங்கி கொடுக்கிற வட்டி 3%. அதுவும் வருஷத்துக்கு, அதுவும் மாசத்துக்கு மினிமம் பேலன்ஸ் வச்சிருந்தாதான். வங்கி உங்க காசை வச்சு 9% லாபம் பண்ணுது, உங்களுக்கு 3% தருது. மீதி 6% வங்கி பாக்கெட். இப்ப வரட்டும் பெரிய கேள்விக்கு. வங்கிக்கு இவ்ளோ காசு எங்கேருந்து வருது? எல்லாரும் டெபாசிட் பண்ற காசு மட்டுமா? இல்ல, வங்கி ஒரு மேஜிக் பண்ணுது. அதுக்கு பேரு ஃப்ராக்ஷனல் ரிசர்வ் பேங்கிங்.
இந்த பேரு புரியல இல்லையா? சரி, எளிமையா சொல்றேன். வங்கிக்கு இருக்கிற காசுல ரொம்ப சின்ன பகுதியை மட்டும் வச்சுக்கிட்டு மீதி எல்லாத்தையும் லோனா கொடுத்துடுது. Reserve Bank of India RBI சொல்லுது, குறைந்தபட்சம் 4% மட்டும் வங்கியில இருக்கணும். அதாவது 100 ரூபாய் உங்ககிட்ட இருந்தா 4 ரூபாய மட்டும் வச்சுக்கிட்டு 96 ரூபாய லோனா கொடுத்துடலாம். நிஜமா இவ்வளவு ரிஸ்க் எடுக்கிறாங்களா? ஆமா. ஏன்? ஏன்னா எல்லாரும் ஒரே நேரத்துல வந்து காசு கேட்க மாட்டாங்கன்னு வங்கிக்கு தெரியும். நீங்க போட்டுட்டு மறந்துடுவீங்க, இன்னொருத்தர் போட்டுட்டு எடுக்காம இருப்பார், இன்னொருத்தர் FD போடுவார். அதனால வங்கி நினைக்குது, கவலையே வேண்டாம், கையில கொஞ்சம் வச்சுக்கிட்டு மீதி எல்லாத்தையும் லோனா கொடுத்துடலாம். ஆனா எல்லாரும் ஒரே நாள்ல வந்து காசு கேட்டா அப்போ பிரச்சனை. அது நடக்குமா? நடக்கும். அதுக்கு பேரு பேங்க் ரன். 2008ல உலகம் முழுக்க இது நடந்துச்சு. மக்களுக்கு பயமா இருந்துச்சு, வங்கி மூடிடுமோன்னு. எல்லாரும் ஓடி வந்து காசை எடுக்க ஆரம்பிச்சாங்க. வங்கிக்கு காசே இல்ல. வங்கி கதவை சாத்துனாங்க. அமெரிக்கால பல வங்கிகள் மூடினுச்சு. மக்கள் காசை இழந்தாங்க. அரசாங்கம் காப்பாத்தியது சில பெரிய வங்கிகளை மட்டும். இந்தியால 2020ல எஸ் பேங்க்ல இதே மாதிரி சின்ன அளவுல நடந்துச்சு. RBI உடனே இறங்கி கண்ட்ரோல் பண்ணுச்சு. இல்லனா பெரிய பிரச்சனையா போயிருக்கும். அதனால என்ன? வங்கி சிஸ்டம் நம்பிக்கை மேல ஓடுது. காசு இருக்குன்னு நம்ம நம்புறோம், வங்கி நம்பிக்கைய காப்பாத்துது. அவ்ளோதான். சரி, வங்கி கடன் கொடுக்குது. யாருக்கெல்லாம் கொடுக்குது? பெரிய பெரிய கம்பெனிகளுக்கு, பில்டர்களுக்கு, தொழிலதிபர்களுக்கு. சின்ன ஆளா நீங்க போய் கேட்டா உங்க இன்கம் என்ன, சிபில் ஸ்கோர் என்ன, டாக்குமெண்ட் எல்லாம் இருக்கான்னு கேட்பாங்க. ஆனா பெரிய ஆளா ஒருத்தர் போனா ரெட் கார்பெட், காஃபி, டீ, அவங்க கேக்குற அளவுக்கு கடன். ஏன் தெரியுமா? பெருசா கடன் கொடுத்தா வங்கிக்கு லாபம் அதிகம், வட்டியும் அதிகம். ஆனா அந்த கடன் திரும்ப வராட்டா அப்போதான் உண்மை தெரியுது. விஜய் மால்யா, நீரவ் மோடி, மேகுல் சோக்சி இவங்க பேரு கேள்விப்பட்டிருப்பீங்க. இவங்க எல்லாம் ஆயிரக்கணக்குல கோடி ரூபாய் கடன் வாங்குனாங்க. திரும்ப கொடுக்கல, ஓடிட்டாங்க. அந்த காசு யாரோடச்சு? உங்க காசுதான். வங்கி உங்க பணத்தை கொடுத்துச்சு, அது போயிடுச்சு. வங்கிக்கு லாபம் போச்சு. நீங்க சேவிங்ஸ் அக்கவுண்ட்ல எழுதி வச்சிருக்கீங்க பேலன்ஸ் 50,000. ஆனா அது காகிதத்துல மட்டும்தான் இருக்கு. உண்மையில அது லண்டன்ல ஒரு பெரிய வீட்ல இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு தீவுல. இப்ப கொஞ்சம் ஆழமா போவோம். வங்கி கடன் கொடுக்குதுன்னு சொன்னேன். அதுக்கு பணம் எங்கேந்து வருதுன்னு கேட்டா நீங்க போட்டிருக்கீங்கன்னு சொன்னேன். அது ஒரு பாதி உண்மைதான், இன்னொரு பாதி வேற.
வங்கிக்கு பணம் தேவைப்பட்டா அது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கிட்ட போய் கடன் வாங்கும், குறைஞ்ச வட்டிக்கு. அதுக்கு பேரு ரெப்போ ரேட். இப்போ அது 6.5%. அதாவது RBI வங்கிகளுக்கு 6.5% வட்டிக்கு பணம் கொடுக்குது. வங்கி அதை வாங்கிக்கிட்டு உங்களுக்கு 9%, 12%, 15%னு கொடுக்குது. மத்தியில வித்தியாசம் லாபம். ஆனா இன்னொரு விஷயம் இருக்கு. வங்கி கடன் கொடுக்கும்போது அது புதுசா பணத்தை உருவாக்குது. நீங்க டெபாசிட் பண்ண காசை மட்டும் கொடுக்கல, அத பேஸா வச்சுக்கிட்டு புதுசா கிரெடிட்டை உருவாக்குது. இத money கிரியேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. சிம்பிளா சொல்லணும்னா வங்கி பணத்தை உருவாக்குற மெஷின். நீங்க 1 லட்சம் போடுறீங்க, அது 3 லட்சமா லோனா மாறுது. அந்த லோன் திரும்ப வருது, அது இன்னொரு கடனா கொடுக்கப்படுது. இப்படியே சுத்துது, பணம் பெருகுது. ஆனா அது உண்மையான பணமா? இல்ல, அது எண் தான், நம்பிக்கை தான். இப்போ கடைசி கேள்வி, வங்கி மூடினா என்ன ஆகும்? உங்க காசு போயிடுமா? பதில், சட்டப்படி 5 லட்சம் வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்கு. DICGC, Deposit Insurance and Credit Guarantee Corporation, அது உங்களுக்கு திரும்ப தரும். அதுக்கு மேல இருந்தா போச்சு. அதனால என்ன பண்ணணும்? உங்க காசை எல்லாத்தையும் ஒரே வங்கியில வைக்காதீங்க. ரெண்டு மூணு வங்கியில பிரிச்சு போடுங்க. ஒவ்வொன்னுலயும் 5 லட்சத்துக்கு குறைவா வச்சுக்கோங்க. அப்போ பாதுகாப்பு. இன்னொன்னு, fixed deposit, mutual fund, gold மாதிரி எல்லா இடத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் ஒரே கூடையில போடாதீங்க. வங்கி உங்க காசை வச்சு லாபம் பண்ணுது, அதுல தப்பு இல்ல, அதுதான் அவங்க வேலை. ஆனா அவங்க யாருக்கு எவ்வளவு கொடுக்கறாங்க, எவ்வளவு வட்டி வாங்குறாங்க, உங்களுக்கு எவ்வளவு தராங்கன்னு தெரிஞ்சுக்கணும். உங்க காசு உங்க கட்டுப்பாட்டுல இல்லன்னு தெரிஞ்சுக்கணும். அது வங்கியோட விளையாட்டு பொருள். நீங்க என்ன பண்றீங்கன்னா, நம்பிக்கையோட வச்சுட்டு திரும்ப கிடைக்கும்னு நம்புறீங்க. பெரும்பாலும் கிடைக்கும். ஆனா எப்பவுமா? யோசிச்சு பாருங்க.